Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அதிமுக பாஜக கூட்டணி என்பது மூழ்கும் கூட்டணி என்று தெரிவித்தார். மேலும் தேமுதிக கூட்டணி குறித்து அதிமுக, திமுக ஆகிய இரு கட்சிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்துவது, இரு கட்சிகளுடன் சவாரி செய்ய நினைப்பது தவறான ஒன்று என்றும் அவர் விமர்சித்தார். மேலும் தேமுதிக திமுக கூட்டணியில் சேர இடமில்லை என்று திமுக பொருளாளர் துரைமுருகன் கூறிய கருத்தை தாம் வரவேற்பதாகவும் திருநாவுக்கரசர் தெரிவித்தார்.
இந்த கூட்டணி நான் ஏற்கனவே சொன்னேன், இது மூழ்கிற கப்பல். இதில் யார் ஏறினாலும் அவர்களும் சேர்த்து கரை சேரப்போவதில்லை. சகோதரர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பொறுத்தவரை அதனாலே அந்த கட்சியினுடைய செல்வாக்கு, இமேஜ் கண்டிப்பாக பாதிக்கப்படும். வாக்கு வங்கியும் சரி, அந்த கட்சியினுடைய மரியாதையும் சரி. ஒரே நேரத்தில் ரெண்டு குதிரையில் சவாரி செய்வது, ரெண்டு படகுல சவாரி செய்கிறது என்பது இயலாத காரியம். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் திமுக பெரிய கட்சி, அதனுடைய தலைவர் ஸ்டாலின் அவர்கள்தான் இதற்கு மேலே இது குறித்து முடிவு செய்ய முடியும் என்று துரைமுருகன் சொன்ன கருத்தை நானும் வழிமொழிகிறேன்.